கனடாவில் வசிக்கும் மூத்த குடிமக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதியோர் பாதுகாப்பு திட்டத்திலிருந்து அதிக பணத்தை பெறலாம். அறுபத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேம்பட்ட கனேடியர்களுக்கு எண்ணூற்று எட்டு புள்ளி நான்கு ஐந்து டாலர்கள் வரையான மாதாந்திர கொடுப்பனவுகளை முதியோர் பாதுகாப்பு திட்டம் வழங்கும். மேலும் குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்கள் உத்தரவாத வருமான துணை கொடுப்பனவு மற்றும் சர்வைவியர் அலவன்ஸ் போன்ற திட்டங்கள் மூலம் கூடுதல் ஆதரவை பெற தகுதி பெறலாம். மொத்தமாக அவர்கள் ஆயிரம் டாலர்களுக்கு மேலான கொடுப்பனவுகளை பெறலாம். அது அவர்களின் வருமானம் மற்றும் சூழ்நிலையை பொறுத்தது. வரியில்லாத இந்த கொடுப்பனவுகள் அன்றாட செலவுகளை சமாளிக்க உதவுகின்றன. சில மூத்த குடிமக்கள் இதற்கு தானாகவே பதிவு செய்யப்படுவார்கள். அவ்வாறு பதிவு செய்யப்படாதவர்கள் சர்வீஸ் கனடா மூலம் ஆன்லைனில் அல்லது அஞ்சல் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். வருமான மாற்றங்கள் நீங்கள் பெறும் தொகையை பாதிக்கலாம் என்பதால் சர்வீஸ் கனடாவை புதுப்பிப்பது உங்கள் கொடுப்பனவுகளை அதிகரிக்கலாம். இந்த சலுகைகள் கனேடிய மூத்த குடிமக்கள் தங்களுக்கு தேவையான கூடுதல் ஆதரவை தவறவிடாமல் பாதுகாக்கின்றன.